ஹாய் ஹலோ. அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாவது இந்த பறவைகள் சரணாலயம் போனோம்ல திருச்சி, அதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது எலி.
ஜெரிஃபு. ஏ போஸ் கொடுக்குறே ஓடு தாடி. இங்க பாரு படுத்துருக்கு, ஒரே டயர்டு போல. இந்த அங்க கொண்டே இருக்கு.
இதெல்லாம் எலி பாருங்க, இதுக்குள்ளேருந்து எட்டி பார்க்குது, கலர் கலராக எலி.
இது கட்டா ஹரம்சா நல்லா படுத்திருக்கு, கீழே படுத்திருக்கு.
இதில் வந்து எலி எப்படி குட்டி எலி, கலர் கலராக எலிகள். இதில் வந்து அந்த எலி மாதிரி இருக்கும், ஆனால் அது பாம்பு.
இதுல காண மாட்டேங்கே, அங்க படுத்திருக்காங்க, கூடையில படுத்திருக்கீங்க. மூஞ்சில் மாரி முள்ளு எலி.
கோடி இந்த அந்த கூட்டுல படுத்திருக்கோம்.
முள்ளு எலி எங்க? அங்க அந்த கூண்டுல படுத்திருக்கு. முள்ளு முள்ளா இருக்கு, முள்ளமன்றி மாரி. சோள பாம்பா?
சிவப்பு கலரு, ஆரஞ்சு கலர்
ஆமா. மடக்கிட்டு படுத்திருக்காடுங்க. பச்சை கலர் தவளை. இங்க ஒரு தவளை மண்ணுக்குள்ள படுத்திருக்கு.
பாக்மட்.
விட்ரோகிராஃபா? இதுல என்ன இருக்கு?
நண்டு பாரு, இங்க பாரு, இங்க பாரு நண்டு.
இந்த இடுக்குள்ள படுத்திருக்கு பாம்பு. எங்க? நம்மளையெல்லாம் பார்த்தோன்னே நம்மளோட
ஏ ஆமை, ஆமையே வீட்டுக்கு போறாங்க.
அங்க பாரு, அது என்னது? உடும்பா?
பச்சுந்தி, ஒடக்கான், ஒடக்கான், பச்சுந்தி, ஓணான்.
பச்சோந்தி அங்க மேல இருக்கு பாரு, எடுத்து சொல்லுங்க. குருவி வகைகள். கிளி கொஞ்சுதுடா ரெண்டு கிளி. ஆ, இது ரெண்டு கிளியும் கொஞ்சிக்குதே. ஆ, ஏன் சண்டையா? ஆ ஆ, ஏன்? நாங்கள் உன்னை பார்க்க தான் வந்தோம். யார் சொன்னா? வாங்க இப்போ வாங்க, கையில் அந்த காட்டை கிளிக்கி. ஏய், ரொம்ப நக்கல் பண்ற. வாங்க மாட்டேங்குது.
காலையில இருந்து தின்னுக்கிட்டே இருக்குதுல்ல.
முன்னாடியே எல்லாமே கொடுக்கும், வாங்கலையாட்டுக்கு. நானு என் கை என் கை போங்க. அது யோசிக்குது பாரு இந்த கிளி. அப்பதான் டச்சு.
அப்படியா? எனக்கு எப்படி தெரியும்?
திருப்பி வரணுமா?
இங்க பாரு சர்மி, இங்க பாரு, இங்க பாரு சர்மி, இங்க பாரு. போ, பறந்துருச்சு. கையில ஏத்து.
அப்படியே அப்படியே அப்படியே.
நீ ஏத்து, உன் கையில ஏத்து, உனக்கு போட்டோ. அவங்க கையில கொடுக்கண்ணே, கையில ஏத்தி விடு. நவீன், நவீன், எங்கடி போட்டானுவ? ஏ, இங்க வாங்க விஜயம்மா, இங்க வா. இங்க.
அப்படியே உங்க கைக்கு போ. அந்த தம்பி கையில கொடுத்துட்டு அப்புறமா வாங்க.
கை ஏத்து. ஆ, அப்படி.
தெரியல எங்கே தான் போனாங்கன்னு. ஓய், ஏய், அங்கே கூப்பிட்டல, எங்கே வந்த கட்டியும்? ஏன், அதெல்லாம் எங்கள் கையில சாப்பிட்ருச்சு. மாட்டி உன் கையில தூக்கு, மாட்டி உன் கையில தூக்கு. பெரிய கிளி. இங்க வா, இது ஏத்து ஏத்து ஏத்து, கையில ஏத்து. ஒக்கு ஏத்து நீ கையில.
கையில அப்படியே புடிச்சாலும் பறந்து போயிடுது.
ஓ. ஐயா, என்ன பாம்புக்கெல்லாம் முத்தம் கொடுக்குறீங்க? ஐயா.
என் பிள்ளைய பாருங்க.
கொண்ட நான் எடுக்கிறேன். அப்படியே காமிக்க மாட்டேன்னு.
வா வா.
என்ன என்ன அப்படியே பையன் கையில விட்டேன். என்ன நவி செய்யற? என்ன செய்றீங்க? கிளிய கூப்பிடுறீங்களா? கிளி வரலையா? பா பா. சூப்பர். இருடா, என் கைக்கு வருதான்னு பார்க்கறேன், வர மாட்டேங்குது.
இவன் கைக்கு ஏதுமா கம்முன்றுமா, பக்கத்துல வராதுமா.
நவி.
இங்கிட்டு வா.
நவி ஜாலியாக இருக்க போல. ஏதோ உன் கையில குளி இந்த கிளி வந்துருச்சு. ஆ, நல்லா சாப்பாடு கொடுக்குறியாடுங்க.
ஆமா, அது தோலை விதைல தனியா அப்படிதான் கொடுக்கும். வா.
இரு மாட்டி.
போடி.
உன் கையை விட்டு இறங்க மாட்டேங்குதாடா.
அப்புறம் கூப்பிடுற கை கொத்தாது, ஒன்றும் பண்ணாது.
என் பையன்ட்டு அந்த கிளி போகுது, அது ஷாட்டுக்கு விட்டு இறங்க மாட்டேங்குது. நவீன ஓய் ஜாலியாக போகுது அவங்கள. நல்லா ஜாலி உங்களே போகுது. என்ன பெருசா இருக்கு.
கீழே தள்ளி.
எல்லாம் கூப்பிடுங்க. போவே மாட்டேங்குதுனே. அவன் அங்கேருந்தே தூக்கிட்டு வந்துட்டான்.
இங்கோடா டேய், இங்கோடா.
ஓய், உன்னை கூப்பிடுறாங்க பாரு.
டேய், உங்க வீட்டுக்கு தூக்கி போய் சூப் வச்சிருக்கேன். மரியாதை அடுத்த வீட்டுக்கு போயிரு.
கிளி சூப்பு.
பிடிக்காதீங்க, ஓடி போயிடும்.
என்னடா?
எப்படி பின்னாடி தான் இருக்கு.
அது வராது. அந்த கட்டை இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கையில வா.
தண்ணி குடிக்கும்.
ஏய் பெரிய கிளி, நீ மட்டும் அமுத்துக்கோ.
அவன் கைக்கு மட்டும்தான் ஏறுது அது.
வா வா.
இந்த கிளி கிட்டத்தட்ட அரை மணி நேரமா இவன் கையிலே தான் ஏறிட்டு சுத்துது, இறங்குது, அப்புறம் திருப்பி வருது. எங்க போற?
விதை இருக்கா?
ஆ, எதுவும் இல்லையே. கேளு, யார்ட்டையாவது தருவாங்க. கச்சி கச்சுதான்.
விதை கொடுங்க அவன்கிட்ட. அந்த கிளி அவன் கையை விட்டு வேற கைக்கு போக மாட்டேங்குது.
என்ன பண்ணும்? கொஞ்சமா வச்சு நடுவில் தாலிக்கிட்டே கொண்டு இருப்பாங்க. இல்ல.
கிளி உன்னை கூப்பிடுறாங்க கிளி.
அதான் கடிக்கும் எல்லாத்தையும்.
போ.
நான் கையை நெருக்கணும்.
டேய், உன் கையில தானே வருது அது. சூப்பு கிளி சூப்பு. போயிடுச்சா? இப்போதான் உன் கையை விட்டு போணுச்சா? அந்த அந்த வெள்ளை கிளியை கூப்பிடு, மாற்றி விடு.
அந்த பையனுக்கு வச்சுருங்க, தலையில வச்சுருங்க. அந்த பையனை தலையில.
இரு இரு, வச்சுடுவாங்க வச்சுடுவாங்க.
அவங்க நல்லா தாண்டியா வேணாம் தாங்க. ஆ, அப்படிதான் அப்படிதான்.
ரொம்ப ராட்டாத நேரன்றா. ஆ, நீ போடா, நீ போ. வரும் எல்லாத்துக்கும் வரும், போ.
ஏன்டா நவீன் குனிஞ்சிட்டே போற?
கையிலலாம் உட்காராது. ஆஹா. தீ பெருசா இருக்கு, நடக்குதா? இரு, ஆன் பண்ணிட்டியா? கொத்தாதா?
சின்ன பொண்ணே கையில வச்சுக்கணும்.
கையில கொடுக்கா. போஸ் கொடுக்குது. கப்பல் கடல் இது இதா மழை பெய்யுதா?
மழை இல்ல.
ஆ.
ஒழுங்கா பாரு, மழைலாம் பெய்யல.
ஆ, தண்ணி சொட்டு சொட்டு பெய்யுதா எடுக்க.
இது கடலுமா?
இது கடலா? கடல். சிற்பிகள்.
பறந்துருச்சா? அது கோவம் போல. போலை. மாட்டி வாங்க, பார்க் இருக்கு, விளையாடலாம். இதுல பாருங்க டீ கடை, செம்மையா இருக்கே. ஆனால் ரேட்டு தான் அதிகம். ஒரு பப்ஸே 40 ரூபா. டீ கடை தான். வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம், குடிச்சுக்கலாம். டீலாம் அங்கெல்லாம் ரேட்டு அதிகமாக இருக்கும். ஆ ஆ ஆ. ஏ வா, அதெல்லாம் காசு எடுக்குடா. இதுக்கு தனி ஃபீஸ் உண்டு. ஒரு ஆளுக்கு 60 ரூபா. நபி வா போலாம். ஆ அவ்வளோதான். என்ன அதுக்கு பைகளை வாங்கும் இடமா? முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், கிளம்பியாச்சு. பாய் எல்லாம் பாய் சொல்லுங்க. முடிஞ்சிருச்சு, பறவைகளை சரணாலயம் முடிஞ்சிருச்சு. கிளம்பவும் நல்லா ஹெவி கும்பல் போல. நம்ம கிளம்பியாச்சு.
மீனை பிடிக்கிறாங்க. முட்டையை உருட்டுமா? எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.